அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் மத்தியானம் ரொட்டீன் தான் பண்ண போகிறேன். என்ன குழம்பு வைக்கணும், எப்போதுமே டெய்லியுமே சாம்பார் வச்சுட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு இல்லை கருவாட்டு குழம்பு இப்படி தான் வச்சுட்டு இருக்கிறேன். சரி பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலாம்னு, ஏன்னா வீட்டில் எல்லாத்துக்குமே பருப்பு உருண்டை குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த வந்து பருப்பு உருண்டை குழம்பு செய்யலான்ட்டு. இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து எங்கள் அம்மா வந்து வைப்பாங்க. அது எங்களுக்கு எல்லாத்துக்குமே அப்போ ரொம்ப பிடிக்கும். அதனால சரி எங்கள் அம்மா வைக்கிற மாதிரியே நம்ம இன்னைக்கு இன்னைக்கு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலான்ட்டு ஐடியா பண்ணி இன்னைக்கு வைக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் வீட்டுக்காரர் இருக்கப்ப அப்போ வந்து நான் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா சாதனாவும் ஊரில் இருந்துச்சு. அப்பப்போ வரும்போது சாதனா சமைக்கும். அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பிரியங்கா தான். அவங்க அப்பாவுக்கு பார்க்குறது பிரியங்கா தான். ஏன்னா நான் வந்து கடை வச்சுருந்தேன், அப்போ மளிகை கடை வச்சிருந்தனால நான் காலைல மார்க்கெட் போவோம், கடையை திறந்து கடையில் இருக்கவே எனக்கு சரியாக போயிடும். எங்களுக்கு எனக்கு சாப்பாடு கடைக்கு கொண்டு வரதா இருந்தால் கூட வந்து பிரியங்கா தான் சாப்பாடு கொண்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்கூல் போயிடும். அந்த மாதிரி இது பண்ணுச்சு. சரி இப்போ அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து சரியாக அதுலேருந்து பிரியங்காவும் சாதனாவும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு அடுப்படி இங்கே வந்து சாதனா பிரியங்கா தான் வந்து எல்லாமே சமைக்கிறது. டெய்லி செய்கிறதெல்லாம் பிரியங்கா தான் செய்யும். கால் டிஃபனு, மத்தியானம், நைட்டுக்கு எல்லாமே. சரி நானும் வந்து எதுவும் செய்யறது கிடையாது, சமையல்கிட்ட போகிறதில்ல. சரி அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து பிரியங்காவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு மாப்பிள்ளை. சரி சப்போஸ் ஒருவேளை வந்து முடிஞ்சிருச்சுன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா, சரி பிரியங்கா வந்து அம்மா நீ வச்சா இந்த குழம்பு பிடிக்கும், அது பிடிக்கும், இது பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எப்பயாவது ஒரு நாள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா சாதனாவது பக்கத்துல இருக்காங்க. பிரியங்கா வந்து எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் நம்ம கிட்ட வருவாங்க. அப்போ வந்து நமக்கு அன்னைக்குன்னு என்ன ஆசைப்படுதோ என்ன செய்யறோமோ அதுதான் செய்ய முடியும். இருந்தாலும் நம்ம கையில இருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமைச்சு கொடுத்து சாப்பிடணும்னு எனக்கும் ஒரு ஆசை, அதுவும் செஞ்சு போடணும்னு. சரி நம்ம செஞ்சா பிடிக்கும்னு சொல்றப்ப ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி, நீ செய்யாதம்மா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால முக்கால்வாசி அதனால தான் சமையல் வந்து நான் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. மாப்பிள்ளை வந்து வந்துட்டு இருக்கு. நான் ஒரு முடிவாயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். இன்னும் ஒரு முடிவுக்கு வரல, வர்றாங்க பார்க்குறாங்க.
ம்.
இன்னும் ஜாதகம் கொண்டுட்டு போனால் இன்னும் செட் ஆகல, அதனால அப்படியே கொஞ்சம் வெயிட்டிங்ல இருக்கு. அதனால ஒரு வேளை சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா அதை செய்யணுங்கிறதுக்காக சரி நம்ம வந்து பிரியங்காவுக்கு பிடிச்சதெல்லாம் எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறதே என்னோட ஆசை. நாளைக்கு வந்து பிரியங்கா வந்து இல்லை போற இடத்துலயே ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, நம்ம அம்மா வந்து எல்லாமே நமக்கு சமைச்சு கொடுக்கலையே, ரொம்ப அம்மா சாப்பாடை மிஸ் பண்றோமே, இப்போ நம்ம டெய்லியும் போய் சாப்பிட முடியலையேங்கிறது வருத்தம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக.
ம். அது நெஜ நிஜமா மிஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது நான் சமையலுன்றதை ஆரம்பித்தேன். நான் ப படித்து முடிச்சே பத்து வருஷம் ஆயிடுச்சு. இன்ன வர நான் தான் எங்கள் வீட்டில் வந்து சமைச்சிட்டே இருக்கேன்.
ஆமா பிரியங்கா வந்து
அதனால் வந்துட்டு நான் மற்றவங்க ச சமையலோ சாப்பாடோ சாப்பிடும்போது சரி நம்மளே சமைக்கிறோன்னு எனக்கு ஒரு சில டைம் வந்து என் சாப்பாடே வெறுத்து போயிடும். என் சாப்பாடு அடுத்தவங்களுக்கு பிடிக்கும். நானே சமைச்சு எனக்கு பிடிக்கவே இல்லை. அப்போ நான் சொல்லுவேன், இங்கேயும் நான் தான் சமைக்கணும், கல்யாணம் பண்ணிட்டு நான் தான் போய் சமைக்கணுன்றனாலே என்னன்னு தெரில. இப்போ வந்து எங்கள் அம்மா அடிக்கடி எங்கள் அம்மா தான் வந்துட்டு எனக்கு சமைக்கிறாங்க.
அதனால் ஏன்னா பிரியங்கா வந்து ஆறாவது படிக்கும்போதே வந்து காலை டிஃபன் செஞ்சு வச்சுட்டு, அவங்க அப்பாவுக்கு சுகர் இருக்கிறதுனால மத்தியான சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு, அவ அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு எல்லாம் காலையில் கொடுத்துட்டு, மத்தியானத்துக்கு எல்லாம் டேபிள் எடுத்து வச்சுட்டு, எனக்கும் ரஞ்சித்துக்கும் கொண்டு வந்து கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்கூல் போவோம். ஸ்கூல் விட்டு வந்தோடனே மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சாயந்தரம் என்ன கடந்துச்சோ அதெல்லாம் விளக்கி போடுறது, நைட்டுக்கு என்ன டிஃபன் செய்கிறது, இதுதான் ரொட்டீனாக வந்து அப்படியே சமையல்லே தான். பிரியங்கா வந்து வீட்டில் என்ன வேலை, என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு பொறுப்புலேயே அப்படியே போயிடுச்சு. அதனால தான் அது வெளியே வெளியில் எங்கேயும் நாங்களாம் கிளம்பி போகிறோன்னா கூட பிரியங்காவுக்கு சரியாக பிடிக்காது. நான் வரல, நான் வீட்டிலே தான். வீட்டில் எங்கேயும் இருந்துட்டு ரஞ்சித் என்ன வேணும்னு கேட்டால் பிரியங்கா வந்து இப்போ சமையலுக்கு பொருள் வீட்டில் என்ன இல்லையோ அதை தான் கேட்குமே தவிர அதுக்கு என்ன ஆசையோ அதை வந்து பிரியங்கா கேட்காது. இது வரைக்கும் அது மாதிரி இல்லை. சரி, அதனால தான் அப்படி இருக்க பிள்ளைங்களுக்கு ஏன் நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். இப்போ சாதனாவுக்கு வந்து இதை செய்கிறத நான் எல்லாமே கொடுத்துருவேன். அதனால ஒரு பக்கம் அங்கிட்டு அந்த மாதிரி ஒரு பிரியம் அப்படி போகுது. அதனால பிரியங்காவுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். சரி, அவங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போம். ஏன்னா ரொம்ப வந்து பிரியங்காவும் செஞ்சு ஓஞ்சிட்டாங்க. அங்கே போய் நான் இனிமேல் அங்கே போய் அவங்க செஞ்சு தான் ஆகணும். அதை வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்காவது செல்லமாக இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிறது ஒரு ஆசையாக பிரியமாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வாங்க எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது போல் நான் வந்து உங்களுக்கு பருப்பு குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத வாங்க இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
பருப்பு உருண்டை குழம்பு.
பருப்பு உருண்டை குழம்பு
காலையிலே அடுப்பு மொழுவியாச்சு. இப்போது நம்ம வந்து அடுப்பில் தான் சமையல் பண்ண போகிறோம். நாங்கள் ச அடுப்பில் சமைக்கலாம், சரி வீடியோ எடுக்கலான்னு பிளான் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா ஹெவியாக காற்றடிக்கும். அம்மா வந்து இந்த சைடு கடலைப்பருப்பு துவரம்பருப்பு எல்லாம் ஊற வச்சு வச்சுருக்காங்க. இப்போ அரைக்க போகிறாங்க. நான் வெங்காயமும் தக்காளியும் அரிஞ்சு வச்சுட்டேன்.
வந்து பருப்பு உருண்டை குழம்புக்கு துவரம் பருப்பு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து முக்கால் தலை தட்டி வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து நான் குழம்பு வச்சேன்னா பரமேசுலாம் கொஞ்சம் கொடுக்கணும். அதனால தான் சரி எக்ஸ்ட்ராவே நிறையாவே போட்டேன். இப்போ வந்து இந்த துவரம் பருப்பும் இந்த கடலைப்பருப்பும் ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சிருவோம். அது இன்னும் கொஞ்சமாக சோம்பு எடுத்திருக்கேன், சோம்பு போட்டுக்குவோம். அஞ்சு வந்து வரமிளகா எடுத்திருக்கேன். அஞ்சு வரமிளகா நம்ம வந்து பருப்பை கடலைப்பருப்பையும் துவரம் பருப்பையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துக்குவோம். இதை அரைக்கும் போது நம்ம வந்து கார வடை மசாலா வடைக்கு நம்ம அரைப்போம்ல, அதில் வந்து கொஞ்சம் நொர நொரப்பாக இருப்போம். இது வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் நேவாக நம்ம வந்து அரைச்சிக்கணும். போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. தண்ணி ஒரு பொட்டு கூட தண்ணி விடாமல் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இருக்கிற தண்ணியை வச்சு மட்டும் அரைச்சிக்குவோம். நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் அரைஞ்சி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டால் பருப்பு குழம்புக்கு எப்போதுமே ருசியாக இருக்குன்னு சொல்லுவாங்க பருப்புக்கு. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். அதே மாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் கிடைக்கல, கடையில் கேட்டு பார்த்துட்டேன், இல்லை. அதனால் இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். இது ரெண்டையும் போட்டு தேவையான அளவு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம், ஏன்னா குழம்புலையும் உப்பு போடுவோம். இந்த உப்போட நான் போட்டு பிணைஞ்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். எல்லாம் உருண்டையெல்லாம் உருட்டியாச்சு. இப்போ நான் ஒரு உருண்டை அளவு மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். மாவை நம்ம வந்து குழம்புல க கரைச்சி போ இல்லை வதக்கும் போதே இதை போட்டுருந்தேன்னா அப்போ தான் திக்னஸ் கொடுக்கும்.
கடைசியாக போடுறதுக்கு
குழம்பும் கொஞ்சம் திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம போட்டுக்கலாம்.
இப்போது இட்லி கொப்பரையில் வேக வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சு இட்லி கொப்பரை வச்சாச்சு. இப்போ இட்லி தட்டை வச்சு எல்லா உருண்டையும் வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தை வச்சாச்சு. தண்ணி காஞ்ச உடனே இட்லி தட்டில் வந்து எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுட்ருக்கோம். உருண்டை வெந்துருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு திருப்பி மறுபடியும் சட்டி வச்சாச்சு.
சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து அரை டீஸ்பூன் வந்து ஜீரகமும் அரை டீஸ்பூன் சோம்பும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. நான் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி வந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் இவ்வளோ புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல பருப்பு, அதனால் அதை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காயும் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான தண்ணி ஊற்றி நம்ம உருண்டை எவ்வளவு செஞ்சுருக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு தண்ணி வேணும்ல, அந்த தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிட்டோம். குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து உருண்டை எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு எடுத்துட்டு சாதம் வந்து உள்ளே கேஸில் வெந்துட்டு இருக்குது. சரி டைம் ஆச்சு, சரி கேஸில் வச்சிடலான்னு இப்போ எடுத்துகிட்டு நாங்கள் சாதனா வீட்டுக்கு ஜெய் விசாகனை பார்க்குறதுக்கு சாதனாவை பார்க்குறதுக்காக போகிறோம். இப்போ எல்லாருமே வந்து நாங்கள் ஜெய் விசாகனை பார்க்க போகிறோம்னு சொன்னால் சாதனா உடனே கோவம் வந்துடுது. இப்போ அந்த உருண்டையை காக்காக்கு வச்சா அதை எடுத்துகிட்டு போய்
எடுத்துட்டு போய் அங்கே வாயில கொடுத்துருக்கு பாரு குஞ்சு காக்காவுக்கு.
குட்டி காக்கா
வாயில ஐயோ அது வாயிலிருந்து விழுந்துருச்சு.
உருண்டையில் குழம்புல தானே இருக்கு.
ம்
அம்மா உள்ள அப்பளம் இருந்துச்சு பாருமா, அதை எடுத்துட்டு போடுமா.
பா பா கா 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 கா.
அம்மா போடுமா. ம் குட்டி காக்கா.
குழம்பு இறக்கியாச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அம்மா வந்து நல்லா பெரிய பெரிய உருண்டையாக போட்டிருக்காங்க. ஏன்னா ஒன்று சாப்பிட்டாலும் நச்சுன்னு சாப்பிடணுன்னு.
ஆமாம், எது எடுத்தாலும் கறி மீன் எடுத்தாலும் ஒரு நேரம் சாப்பிட்டாலும் அப்போ வந்து சொல்லுவாங்க அந்த காலத்தில் கக்க கணிக்க சாப்பிட்டுணும். அப்புறம் வந்து மறுபடியும் ஆசையாக இருந்தாலும் அது வந்து ஒரு ஏக்கமான ஆசையே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எது செஞ்சாலும் நிறையா நிறக்க செஞ்சிடணும்.
ஆ முடிச்சாச்சு இப்போ குழம்பு. சாதனா வீட்டுக்கு நாங்கள் சமைச்சு முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. ஹாய் அக்கா.
ஹாய்
ஹாய் தம்புடு. ஹாய் தம்புடு.
ஹாய் சொல்லுங்க.
ஒரே நாளிலே என்னை மறந்துட்டான் இவன் சித்திய. ஜெய் ஜெய் விசாகன்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
D D D D D D
D கொடுங்கடி. D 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 டேஷு. Hi கொடுத்துட்டான். இப்பதான் ஞாபகம் வந்துச்சு போல சித்திய.
அம்மாச்சுக்கு டி குடி. D D D D D D D எங்க எங்க எங்க?
என்னையா?
ம் தூங்க சரி படுத்து கொடி.
ம் சாப்பாடு அப்புறம் கொஞ்சம் பிஸ்கட்லாம் வீட்டில் இருந்துச்சு, அதனால அதெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ
என்ன சாமி இவன் என்னையவே மதிக்க மாட்டான், அவங்க அம்மாச்சியை வந்துட்டா.
இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம் சாதம் குழம்பு. அம்மாவுக்கு பசி எடுத்துருச்சுன்னா அம்மா சாப்பிட்றாங்க. எனக்கும் சாதனாவுக்கும்.
ஆமா தம்பி வச்சுங்கல்ல. ஏய் அம்மா நல்ல பெரிய உருண்டையா ஆடி அம்மா
இந்த ஆமைக்கு போறா.
நல்ல பலசாலியான உருண்டையா போட்டிருக்கியம்மா. எனக்கா?
ரஞ்சித் அம்மா வந்து எஸ்பிஐ விஷயமா வெளியில போயிருக்காங்க. அதனால சாதனாவும் விசாகன் மட்டும் தான் இருக்காங்க. மாமா வந்து இப்போ நாலு மணி போல வந்துருவாங்க. சாப்பிட்டு விட்டு உங்களுடைய கருத்தை கூறுங்கள். மா உனக்கு எப்படிமா இருக்கு? இருமா சொல்லிட்டு போமா, எந்திரிக்கிறா.
உனக்கு எப்படி இருக்கா?
அழகாமா?
குழம்பு நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
உருண்டை தான் பெருசா விட்டுருக்காங்க எனக்கு.
உருண்டை தான் பெருசா போட்டிருக்கேன்னு சொல்லிடுறாங்க. சரி பரவாயில்ல, நீங்க வந்து உருண்டையை வந்து சின்னதா போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். அடுத்து நானும் சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரஞ்சித் அம்மா வந்தோன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டுட்டு பூண்டை உரிச்சு அரிஞ்சு வச்சுட்டு பூண்டை போடவே மறந்துட்டேன்.
சத்து
சனா எப்படியா இருக்கு?
என்னம்மா அது? கருவேப்பிலைமா?
என்னம்மா அது?
பெரிய கருவேப்பிலை அப்புறம் அப்படியே போட்டாச்சு. அப்புறம் அதுல அட்லீஸ்ட் அதை எடுத்து தான் திங்க மாட்டேன். சாராவது இறங்குமா?
நானா கருவேப்பிலை சாப்பிடுவேன் மேம்.
நான்லாம் சாப்பிட மாட்டேன்.
அதுக்காக இவ்வளோ பெரிய கருவேப்பிலை திங்க முடியுமா?
கருவேப்பிலை துவையல் சாப்பிடுவானா எப்படின்னு சொல்லியா?
நல்லா சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டேனே.
அவ்வளோதானா? ஓகே, இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம வந்து நெல்லிக்காவும் கருவேப்பிலையும், நம்மளால நெல்லிக்காவை முழுசா சாப்பிட முடியலனாலும் கருவேப்பிலைய நெல்லிக்காவையும் கருவேப்பிலையும் நல்லா கொதிய வச்சுட்டு அதை நம்ம அரைச்சி குடிச்சாவே ரொம்ப நல்லா நல்லது. ஸ்ட்ரென்த்து பவருக்கு நல்லது. முடி நல்லா கருமையாக இருக்கும், முடி கொட்டாமல் நல்லா இருக்கும். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணுங்க. நாங்கள் அது மாதிரி பண்ணியிருக்கோம், நீங்களும் அது மாதிரி பண்ணுங்க.
பாய் சனா, பாய்.
பாய்.